மஹிந்திரா இந்தியாவில் கமர்ஷியல் வாகனங்கள் சேல்ஸ்ல முன்னணியில் இருக்கிற நிறுவனங்கள்ல ஒன்று. இப்படி இருக்க மஹிந்திரா நிறுவனம் அதோடைய புதிய வீரோ கமர்ஷியல் வாகனத்தை இந்தியன் மார்க்கெட்ல விற்பனைக்கு அறிமுகம் செஞ்சிருக்கு. கம்மி வெயிட்ல கமர்ஷியல் வாகனங்கள் பிரிவுல இந்த புதிய மஹிந்திரா வாகனம் இப்ப அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ரூபாய் ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்க இந்த புதிய மஹிந்திரா கமர்ஷியல் வாகனத்தை பத்தின கூடுதல் விவரங்களை இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸ்ல பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
கார்ஸை சேல்ஸ் பண்றதுல இன்னைக்கு இந்தியாவில் தவிர்க்க முடியாத நிறுவனங்கள்ல ஒன்னா விளங்குற மஹிந்திராவுடைய பயணம் கமர்ஷியல் வாகனங்கள்ல இருந்து தான் தொடங்குச்சுன்னே நம்ம சொல்லலாம். மஹிந்திரால இப்ப வெயிட் அதிகமா இருக்கிற கமர்ஷியல் வாகனத்துல இருந்து த்ரீ வீல்ஸ் கமர்ஷியல் வாகனங்கள் வரைக்குமே சேல்ஸ் செய்யப்பட்டுட்டு தான் வருது. குறிப்பா எடை குறைவான கமர்ஷியல் வாகனங்கள் சேல்ஸ்ல மஹிந்திரா முன்னணியில இருக்குது. இத மேலும் பலப்படுத்துற வகையில மஹிந்திரா அறிமுகம் செஞ்சிருக்கிறது தான் புத்தம் புதிய வீரோ லைட் வெயிட் கமர்ஷியல் வாகனம். இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டன் இல்லைன்னா அதுக்கும் குறைவான எடை இருக்கிற கமர்ஷியல் வாகனங்கள் பிரிவுல சேல்ஸுக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. We two, we four, we சிக்ஸ்னு மூணு விதமான வேரியன்ஸ்ல இது நம்மளுக்கு கிடைக்குது. இந்த வாகனத்துடைய எக்ஸ்ஷோரூம் ரேட்ஸ் ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் நிர்ணயிக்கப்பட்டு இருக்குது. நல்ல மைலேஜ், மல்டிபிள் என்ஜின் ஆப்ஷன்ஸோட அதிகப்படியான செயல்திறன், நல்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வசதியோட இந்த வீரோ வாகனத்தை உருவாக்கி இருக்கிறதா மஹிந்திரா தெரிவிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த வாகனத்துக்குள்ள கேபினும் பிரீமியம் தரத்துல வடிவமைக்கப்பட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்தியாவுடைய முதல் ground up multi energy modular பிளாட்ஃபார்ம்ல மஹிந்திரா வீரோ உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பிளாட்ஃபார்ம்ல உருவாக்கப்படுற வாகனங்கள்ல ஒன் டன்ல இருந்து டூ டன்ஸ்க்கும் அதிகமான சுமையை ஈஸியா ஏற்றிட்டு போக முடியும். ஆனா புதிய வீரோடைய பேலோடு கெப்பாசிட்டி ஆயிரத்தி அறுநூறு கிலோவா இருக்குது. இந்த கமர்ஷியல் வாகனத்தை one point five litre M D I diesel engine or turbo என்ஜினோட வாங்க முடியும். இதுல டீசல் என்ஜின் அதிகபட்சமா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கிலோ வாட்ஸ், இருநூத்தி பத்து என்எம் டார்க் திறனையும், டர்போ எம்சிஎன்ஜி என்ஜின்றது அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கிலோ வாட்ஸ், இருநூத்தி பத்து என்எம் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குது. டீசல் என்ஜின்ல அதிகபட்சமா லிட்டருக்கு பதினெட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் மைலேஜையும், சிஎன்ஜி என்ஜின்ல ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு பத்தொன்பது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜையும் பெறலான்னு மஹிந்திரா நிறுவனம் சொல்லியிருக்கு. நல்ல மைலேஜை வாங்குறதுக்கு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சர்வீஸ் செய்யணும்னு மஹிந்திரா தரப்புல பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஏஐஎஸ்ஓ நைன் சிக்ஸ் பாதுகாப்பு தரத்துல உருவாக்கப்பட்டிருக்க இந்த வாகனத்துல பேசஞ்சர்ஸ் பாதுகாப்புக்கு driver airbag, reverse parking camera இந்த மாதிரியான வசதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட இருபத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் மூணு சென்டிமீட்டர்ல touch screen, power windows, steering wheels controls இந்த மாதிரியான விஷயங்களும் மஹிந்திரா வீரோல வழங்கப்பட்டிருக்கு. இந்த வாகனத்துக்கான கார்கோ பெட்டு மூணாயிரத்தி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் ஆர் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு மில்லிமீட்டர்ல வாங்கலாம். அதே மாதிரி கார்கோ டைப்பை வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ற மாதிரி தேர்வு செஞ்சுக்க முடியுது. ஸ்டாண்டர்ட் டெக், ஹைடெக், சிபிசின்னு வீரோ வாகனத்துடைய கார்கோ பெட்ஸ் கிடைக்குது. அஞ்சு புள்ளி மீட்டர் நீளத்துல இந்த வண்டியை யூட்டன் செஞ்சிட முடியும்னு சொல்லுது மஹிந்திரா நிறுவனம். இந்தியால சின்ன வகையில பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதன் காரணமாவே வெயிட் கம்மியா இருக்கிற கமர்ஷியல் வாகனங்களுக்கு நம்ம மார்க்கெட்ல நிறையவே டிமாண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றவங்களும் மைலேஜை கருத்துல வச்சுட்டு லைட் வெயிட் கமர்ஷியல் வாகனங்களை தேடுறாங்க. ஸோ மஹிந்திராவுடைய இந்த வீரோ வாகனத்துக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்கன்றது கொஞ்சம் யூகிக்க முடியறதா தான் இருக்கு. இப்படி இருக்க இந்த சுச்சுவேஷன்ல மஹிந்திராவுடைய வீரோ வாகனத்துக்கு எப்படி சேல்ஸ் இருக்க போகுதுன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.